தினம் தினம் வளரும் நந்தி. இந்த நந்தி எழுந்து நிற்கும் போது இந்த உலகமே அழியப் போகிறது என்று அகத்திய மாமுனிகளே கூறியுள்ளார். பெருமாளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த கோயில் சிவபெருமானால் முடிக்கப்பட்டது. மாபெரும் கொடிக்கம்பம் உள்ள ஒரே சிவபெருமான் கோயில் இந்த கோயில்தான். வருடம் முழுவதும் வற்றாத புஷ்கரணி. இந்த கோயில் உள்ள பகுதி முழுவதும் காகமே பறக்காது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரே கல்லிலான சிவன் பார்வதி சேர்ந்த அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம் போன்ற ஏராளமான அதிசயங்கள் நிறைந்த இந்த கோயில் எங்குள்ளது என்றும் அவற்றின் சிறப்புகளை பற்றியும் இந்த பதிவில் காணலாம். 15ஆம் நூற்றாண்டில் ஹரிஹர புக்கரால் விஜயநகர பேரரசில் கட்டப்பட்டதுதான் இந்த கோயில். அகத்திய மாமுனிவர் ஸ்ரீ வெங்கடேச பெருமானுக்காக கோயில் கட்டுவதற்கு இந்த இடத்தில் அனைத்து வேலைகளையும் தொடங்கி அவர் மிக சிறப்பாக செய்து வந்தார். மாபெரும் கொடிக்கம்பம் முதலிய வேத ஆகம முறைப்படி அனைத்து விஷயங்களையும் செய்துவிட்டு கடைசியாக மூலவர் சிலையை செய்வதற்கு எவ்வளவோ முயன்றும் ஏதேனும் ஒரு குறை காரணமாக தடைபட்டு கொண்டே இருந்தது. தீவிர சிவ